ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். யார் சாமி இவரு? திமுகவுடைய கனவுல மண்ணள்ளி போட்டுட்டு இருக்காரு. அதாவது என்னன்னா, சென்னை மக்கள் வந்து திமுக ஆட்சி மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. இந்த நிலையில மத்திய அமைச்சகம் நம்ம மோடி அவர்கள் வந்து 1000 கோடி ரூபாய்க்கு மேல இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு கொடுத்திருக்காங்க. அந்த காசை தான் இவங்க வந்து பிரிச்சு 6000 6000னு இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுக்கிற அந்த பணத்துல வந்து முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய புகைப்படமும் உதயசூரியன் மற்றும் திமுகவுடைய விளம்பரங்கள் மட்டும்தான் அந்த கவர்ல இருக்கு. ஆனா உண்மையாலுமே இந்த பணத்தை கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மத்திய கவர்மெண்ட், நம்ம மோடி அவர்கள் தான் இந்த பணத்தை கொடுத்திருக்காங்க. மோடி அவர்களுடைய புகைப்படம் ஒரு சின்ன சைஸ்ல கூட அந்த இடத்துல இல்ல. அதற்கு தான் இந்த பாஜக நிர்வாகி தரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
நிவாரணம் 6000 யார் கொடுக்குறா? வழங்கிட ஆணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்னு போட்டிருக்கு. இது உண்மையா? கிடையாது. 1341 கோடி நிவாரண நிதியாக ஒதுக்கியது மத்திய அரசு. 5400 ரூபாய் ஒரு நபருக்கு, 25 லட்சம் பேர்னா ஒரு நபருக்கு 5400 ரூபாய். மீதி 600 ரூபாய் தான் இந்த மாநில அரசு கொடுக்குது. ஆனா இந்த பேனர்ல பாத்தீங்கன்னாக்கா 6000 ரூபாயும் ஸ்டாலின் அரசு தான் கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மை கிடையாது. 5400 ரூபாய் மோடி அரசு கொடுக்குறாங்க, 600 ரூபாய் தான் இந்த மாநில அரசு கொடுக்குது. இது இல்லைன்னு இந்த மாநில அரசு மறுக்க முடியுமா? 5400 ரூபாய் கொடுக்குற மோடி அரசோடைய போட்டோ இல்ல, வெறும் 600 ரூபாய் கொடுக்குற ஸ்டாலினோட போட்டோ மட்டும் இங்க இருக்கு. அதாவது யாரோ பெத்த பிள்ளைக்கு இப்படி இனிஷியல் போடுறது இந்த திமுகவுடைய வேலையா போச்சு.
இந்த போஸ்டர்ல தான் விளக்கம் பண்ணாருன்னு பார்த்தா, அந்த பணத்தை வாங்குற இடத்துல மக்கள் கியூல நிக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட போயிட்டு இவர் பிரச்சாரம் பண்றாரு. இந்த வீடியோவும் பார்த்துருவாங்க.
இப்போ இந்த 6000 வாங்குறீங்களா, யார் கொடுக்குறா? யார் கொடுக்குறா? கருணாநிதி அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? 600 ரூபாய் கொடுக்குறாங்க. மோடி அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? 5400 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆமா, எவ்வளவு கொடுக்குறாங்க? 5400 ரூபாய் மோடி அரசு கொடுக்குறாங்க. நம்ம தமிழக அரசு வெறும் 600 ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன்னா 25 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க, மொத்தம் 25 லட்சம் குடும்பத்துக்கு. அதுக்கு மோடி கொடுத்திருக்கிற பணம் 1341 கோடி ரூபாய். எவ்வளவு? 1341 கோடி. இவங்க கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? 149 கோடி மட்டும் தான் இவங்க கொடுத்துருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த பணத்தை யார் கொடுக்குறா? மோடி அரசாங்கம் கொடுக்குது, இந்த தமிழக அரசாங்கம் கொடுக்கல. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அவங்க தான் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, இவங்க கொடுக்கல. சரிங்களா? நன்றி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுதான் மிகவும் தரமான சம்பவம். அதாவது நீங்க செல்ஃபி எடுக்கிற இடம்லாம் உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து உங்க அறிவாலயத்துக்கு பக்கத்துலேயே அறிவாலயத்தையே நான் செல்ஃபி எடுக்கிறேன், எனக்கு தான் இந்த அறிவாலயம் சொந்தம், ஒரு காலத்துல நானும் இந்த அறிவாலயத்தை வந்து சொந்தம் கொண்டாடுவேன் அப்படின்ட்டு இவர் வந்து அறிவாலயத்துக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு.
இந்த செல்ஃபி எடுத்த இடம் எங்கன்னு தெரியுதா? அண்ணா அறிவாலயம். நமது முதல்வர் அவர்கள் மாடர்ன் தியேட்டர் வாசப்படில நின்னுட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அங்க தன்னுடைய ஊழல் தந்தையோட சிலை இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஓனர் கிட்ட அந்த சிலை அந்த இடத்தை கேட்க போய் அவர் தர மறுத்துட்டார். அது எங்க பாரம்பரிய இடம், தர மறுத்துட்டார். உடனே கோவப்பட்ட முதல்வர் அவர்கள் அந்த இடம் ஆக்கிரமிப்பு பகுதின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாச்சுவை இடிக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்கிறதா ஒரு தகவல். எப்படி நீங்க இடத்த கேட்பீங்க உங்க தந்தை சிலை வைக்கிறதுக்கு கொடுக்கலனாக்கா உடனே நீங்க அது ஆக்கிரமிப்பு இடமா? இது எவ்வளவு பெரிய தவறு. இப்ப நாங்க ஒரு செல்ஃபி எடுத்திருக்கிறோம், இந்த இடத்துல ஒரு ராமர் கோயில் கட்டணும்னு நாங்க ஆசைப்பட்டு உங்ககிட்ட கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? இந்நேரம் கேஸை போட்டிருக்க மாட்டீங்க, இந்நேரம் நான் உள்ள இருந்திருக்க மாட்டேன், எவ்வளவு கலோபரம் நடந்திருக்கும். முதலமைச்சர் அவர்களே, அடுத்த இடத்துக்கு ஆசைப்படாதீங்க. அப்புறம் உங்க இடத்துக்கு ஆசைப்படுறதுக்கு 1000 பேர் வருவான். அதனாச்சும் பட்டா இடம், உங்க அண்ணா அறிவாலயம் பஞ்சமி நிலம், பட்டியலின மக்களுக்கு சொந்தமான இடம். தயவு செய்து பொதுமக்கள் விளையாடாதீங்க. உங்க தந்தைக்காக. உங்க ஆட்சிக்கு ஏற்கனவே கெட்ட பேரு, மீண்டும் மீண்டும் கெட்ட பேரை வாங்கி வாங்கி இருக்கிற ஓட்டை இழந்துடாதீங்க முதல்வரே. உங்களோட நல்லதுக்கு சொல்றோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது மத்திய அரசு கொடுக்குற அந்த நிதியை வந்து கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா அவங்களுடைய புகைப்படமும் போட்டு நீங்கள் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இது வரைக்கும் இருந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து விழிப்புணர்வே இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற நிதியெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய விளம்பரத்தை வச்சு நீங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க. இலவச வீடு திட்டமாக இருக்கட்டும், இல்லை இலவச மனை திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய திட்டங்கள் தான். அதை வந்து ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், dmkவா இருக்கட்டும், உங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி நீங்கள் வந்து அதை கொடுத்துட்டு இருந்தீங்க. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள பாஜக நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், annamalai தலைமையிலான பாஜக தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்க இனிமேலுக்கு எதுவுமே ஏமாற்ற முடியாது. நீங்க எந்த ஒரு திட்டத்தை ஸ்டிக்கர் ஓட்டினாலும் வீதிக்கு வீதி போஸ்டர் அடிச்சு அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க நம்ம பாஜக தொண்டர்கள். அதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு பாஜக தொண்டனும் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா பாஜக கொடுக்குற, நம்ம மோடி அவர்கள் கொடுக்குற இந்த வெள்ள நிவாரண நிதியை இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இவங்க ஏதோ கொடுக்குற மாதிரி அங்க உள்ள மக்கள்லாம் திமுக தான் கொடுக்குது அப்படின்ட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. சென்னை மக்களே விழிப்புணர்வு வேண்டும். திமுக வெறும் 600 ரூபா தான் கொடுக்குது, மீதி இருக்கிற 5400 சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அவர்கள் தான் கொடுக்குறாங்க. இவங்க வந்து இந்த வெள்ளம் வடியறதுக்கும் வழிவகை செய்ய மாட்டாங்க. கீழே மழை பெஞ்சுனா தண்ணி கீழே கால்வாயில போறதுக்கும் எந்த ஒரு வடிகால் அமைப்பும் செஞ்சு தர மாட்டாங்க. தயவு செஞ்சு சென்னை மக்கள் திமுகவை நம்பாதீங்க அப்படிங்கிறத எடுத்துரைக்கும் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ரெடி செய்த நம்ம நண்பர் சதீஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வரைக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.